அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 57வது பாடல் வறுமை ஒழிய. ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்ட அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம் பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய். இதுவோ உந்தன் மெய்யருளே. பாடலின் பொருள்: ஏ அபிராமி, என் தந்தை சிவபெருமான் அளந்த இரு நாழி நெல்லை கொண்டு 32 அறமும் செய்து உலகத்தை காத்தவளே, நீ எனக்கு அருளிய செந்தமிழால் உன்னையும் புகழ்ந்து போற்றி அருளினாய். அதே சமயத்தில் நின் தமிழால் ஒருவனிடத்திலே சென்று இருப்பதையும் இல்லாததையும் பாடும்படி வைக்கின்றாய். இதுவோ உனது மெய்யருள். திருச்சிற்றம்பலம்.